தமிழர் பாரம்பரிய வீரத்தை கூறும் விதமாக கோவையில் அமைக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு விளையாட்டு சிலை பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல்களுக்கு தீர்வு காணும் விதமாக முக்கிய சாலை சந்திப்புகளில் தீவுத்திடல்கள் மற்றும் ரவுண்டானாக்கள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து சீரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதிகளில் மேலை நாடுகளுக்கு இணையாக நகரை அழகுபடுத்தும் வகையில் தொடர்ந்து புதிய திட்டப்பணிகள் நடந்து வரும் நிலையில், குறிப்பாக கல்வி, அறிவியல், தமிழர் பாரம்பரியம் உள்ளிட்ட தகவல்களை கூறும் விதமாக நகரின் முக்கிய பகுதிகளான ரேஸ்கோ, சுங்கம் ரவுண்டானா, வடகோவை போன்ற பகுதிகளில் கோவை மாநகராட்சி சார்பாக வெண்கல சிலைகள் தனியார் பங்களிப்புடன் அமைத்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக காளப்பட்டி பகுதியில் உள்ள பிரதான ரவுண்டானாவில் ஜல்லிக்கட்டு விளையாட்டை போற்றும் விதமாக காளையை ஜல்லிக்கட்டு வீரர் அடக்குவது போன்று தத்ரூப சிலை அமைக்கப்பட்டுள்ளது. தமிழர் வீரத்தை பறைசாற்றும் விதமாக அமைக்கப்பட்டுள்ள சிலையை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
காலை வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக அனைவருக்கும், இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக்க நன்றி. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷா நிறுவனம் சார்பாக இன்னைக்கு காளப்பட்டி ஜங்ஷன்ல இந்த ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவா இந்த ரவுண்டானா வந்து நாங்க பியூட்டிஃபிகேஷன் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆணையாளர், கார்பரேஷன் ஆணையாளர் அவர்களை வச்சு இன்னைக்கு இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அடிஷா எங்க நிறுவனம் சார்பாக எப்பொழுதுமே நாங்க சிட்டியோட வளர்ச்சிக்கும் அதோட பியூட்டிஃபிகேஷனுக்கு என்னைக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கடைசியா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கலெக்டரேட்டுக்கு ஆப்போசிட் ரவுண்டானா பண்ணோம். இப்போ கோவை புதூர் ரவுண்டானா பண்ணிட்டு இருக்கோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ரவுண்டானா ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது போல தொடர்ந்து எப்பவுமே நாங்க இந்த சிட்டி பியூட்டிஃபிகேஷனுக்கோசம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். ஸோ காளப்பட்டி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு மிக பெரிய ஒரு வளர்ச்சி ஆன ஒரு ஏரியா. இன்னைக்கு சிட்டியோட டூ பாயிண்ட் ஜீரோவா இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு காளப்பட்டியோட டிராபிக் ஐலாண்ட்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ண சார்ந்தனால இன்னைக்கு இந்த ஏரியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு இதா வந்திருக்கு. இன்னைக்கு அதனுடைய கவுன்சிலர் விஜயகுமார் சார் ஆகட்டும், இன்னைக்கு அவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணி இந்த ரவுண்டானா ஓப்பன் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து பத்திரிகையாளர் என்னைக்குமே எங்க கூட துணையா இருந்து இதை எப்பவுமே எடுத்துக்கொண்டு போய் சேர்த்திட்டே இருக்கீங்க. அது போல கோயம்புத்தூர்ல நாங்க வளர்ச்சிக்கு எப்பவுமே துணையா இருப்போம். அதாவது சிட்டியோட பியூட்டிஃபிகேஷன் ஆகட்டும், சிட்டியோட டெவலப்மெண்ட் ஆகட்டும், எஜுகேஷனுக்கு ஆகட்டும், இப்போ ஸ்கூல் ரெனோவேஷனுக்கு இப்போ தொடங்கி ஸ்டார்ட் பண்ண தொடங்கி இருக்கோம். அது போல பல திட்டங்களை நாங்க எப்பவுமே ஒரு சிட்டியோட வளர்ச்சிக்கு தொழில் மட்டும் இல்லாம சிட்டி வளர்ச்சிக்கு கூட வந்து துணையா இருந்துட்டே இருக்கோம்.